ஒருத்தங்க இறந்து போயிட்டாங்கன்னா எந்த ஒரு காரணத்தை கொண்டோ அந்த செத்து போன ஆத்மாவை நம்ம தொந்தரவே பண்ணக்கூடாது. அது கூட பேசுறதுக்காகவோ இல்ல அதை கூப்பிடுறதுக்காகவோ நம்ம பண்ற ஒரு சில சின்ன செயல்கள் கூட ரொம்ப பெரிய ஆபத்துல போய் முடியலாம். ஹாஸ்டல்ல தங்கி படிச்சிட்டு இருக்கிற ரெண்டு பொண்ணுங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தூக்கு போட்டு செத்து போன அவங்க தோழியோட ஆத்மா கிட்ட பேசணும் அப்படின்றதுக்காக ஒரு சில செயல்பாடுகள் எல்லாம் செய்யறாங்க. நடு ராத்திரி அந்த பொண்ணு எந்த ரூம்ல செத்து போனாலோ அந்த ரூமுக்கு வெளியவே ஒரு மெழுகுவத்தியை கொளுத்தி இந்த பொண்ணோட பேரை சொல்லி கூப்பிட ஆரம்பிக்கிறாங்க. ஒரு தூக்கு போட்டு செத்து போன இவங்க தோழியோட ஆத்மா கிட்ட இந்த ரெண்டு பொண்ணுங்களும் மாட்டிக்கிட்டு எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டாங்க, அதுல இருந்து இவங்க எப்படி வெளியே வந்தாங்க அப்படின்ற உண்மை சம்பவத்தை பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ஒரு சம்பவம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு கரூர்ல இருக்கிற ஒரு மிகப்பெரிய இன்ஜினியரிங் காலேஜுக்கு சொந்தமான ஹாஸ்டல்ல ரெண்டு பொண்ணுங்களுக்கு நடந்த உண்மை சம்பவம் தான் இது. நம்மளோட வாழ்க்கையிலேயே ரொம்பவே சந்தோஷமா இருக்கிற காலகட்டம் எது அப்படின்னு கேட்டா நம்மள பெரும்பாலான பேர் இந்த காலேஜ் படிக்கிற டைமை தான் சொல்லுவோம். ரெண்டாயிரத்தி பதினாலுல நம்மளோட வாழ்க்கை ரொம்பவே சந்தோஷமா அமைய போகுது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ஒரு மூணு பொண்ணுங்க தமிழ்நாட்டுல வேற வேற இடங்கள்ல இருந்து கரூருக்கு வந்து ஒரு ஹாஸ்டல்ல தங்கி இன்ஜினியரிங் காலேஜ்ல படிக்க ஆரம்பிக்கிறாங்க. கலைச்செல்வி, திவ்யா, அதுக்கப்புறமா இன்னொரு பொண்ணுன்னு மொத்தமா இவங்க மூணு பேருமே ஒரே கிளாஸ் ரூம்ல ஒன்னா படிக்கவும் அதே மாதிரி இவங்க மூணு பேரும் ஹாஸ்டல்லையும் ஒரே ரூம்ல தங்குறாங்க. ரொம்பவே சந்தோஷமா இந்த மூணு பொண்ணுங்களோட வாழ்க்கையோ ரொம்பவே சுமூகமா தான் போயிட்டு இருக்கு. அதே மாதிரி இவங்க எப்பவுமே ஒன்னா இருக்கவும் ரொம்பவே க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாவும் ஆகுறாங்க. எது நடந்தாலுமே இந்த பொண்ணுங்கள்ல ஒருத்தங்க ஒருத்தங்க ஷேர் பண்ணிட்டு எந்த ஒரு ஒளிவு மறைவுமே இல்லாம எல்லாருமே ஓப்பன் டைப்பா க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸா இருக்காங்க. நைட் ஆனா யாருக்குமே தெரியாம வெளியே போறது, அதே மாதிரி ரூம்ல லேப்டாப்ல ரொம்ப நேரமா படம் பார்த்துட்டு இருக்கிறது அப்படின்ற பழக்கத்தையும் இந்த மூணு பொண்ணுங்களும் தொடர்ச்சியாவே வச்சிருக்காங்க. இவங்க மூணு பேருக்குமே இந்த பேய் ஆத்மா மாதிரியான விஷயங்கள் மேல பெருசா நம்பிக்கை இல்லைனாலும் ஒரு விதமான ஆர்வமும் அது மேல ஒரு விதமான ஈர்ப்பு மட்டும் இவங்க மூணு பேருக்குமே இருந்திருக்கு. இதனாலேயே இவங்க தங்கியிருக்கிற ஹாஸ்டல் ரூம்ல அப்பப்போ நைட்டு நேரத்துல பேய் படங்கள் பாக்குறது, இந்த மாதிரி நெட்ல பார்த்துட்டு பேய்ங்க கூட எப்படிலாம் பேசலாம் அப்படின்றதையும் அப்பப்போ பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. நாட்களும் கொஞ்சம் கொஞ்சமா நகர ஆரம்பிக்குது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு இந்த மூணு பொண்ணுங்களுமே ஃபர்ஸ்ட் இயர்ல இருந்து செகண்ட் இயருக்கும் போறாங்க. ரொம்ப நாளா ரொம்பவே க்ளோஸா இருந்த இவங்க மூணு பேருக்கும் நடுவுல கொஞ்சம் கொஞ்சமா விரிசலும் ஆரம்பிக்குது. கலைச்செல்வியையோ திவ்யாவையும் விட்டுட்டு இந்த மூணாவது பொண்ணு கொஞ்சம் கொஞ்சமா விலக ஆரம்பிக்கிறாங்க.
அடிக்கடி உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு காலேஜுக்கு வராம அதே மாதிரி இவங்க தங்கி இருக்கிற ஹாஸ்டல் ரூம்லயே இல்லாம இந்த மூணாவது பொண்ணு இந்த ரெண்டு பொண்ணுங்களுக்கும் தெரியாம ஏதோ ஒரு விஷயத்த மறைக்க ஆரம்பிக்கிறா. இவங்களுக்குள்ள இருந்த நெருக்கமும் கொஞ்சம் கொஞ்சமா விலக ஆரம்பிக்குது. இந்த பொண்ணு ஒரு கட்டத்துக்கு மேல இந்த ரெண்டு பேர்கிட்டயுமே பேசுறத ஃபுல்லாவே நிறுத்திடுறாங்க. திடீர்னு ஒரு நாள் காலையில இந்த கலைச்செல்வின்ற பொண்ணு அவங்க தூக்கத்துல இருந்து எந்திரிச்சு பார்க்க சொல்ல அவங்களுக்கு முன்னாடி ரொம்பவே கொடுமையான ஒரு காட்சிய பாக்குறாங்க. இத்தனை நாளா ரொம்பவே க்ளோஸா இவங்க எல்லார் கூடயும் பேசி பழகிட்டு இருந்த அந்த பொண்ணு இவங்களுக்கு முன்னாடி அந்த ரூமோட ஃபேன்ல தூக்குல தொங்கறத இந்த கலைச்செல்வின்ற பொண்ணு காலையில பாக்குறா. பயங்கரமா கத்தி அலறி எல்லாரையும் கூப்பிடவோ அந்த இடத்துக்கு அடுத்த ஒரு மணி நேரத்திலேயே இவங்க காலேஜ் பிரின்சிபல்ல இருந்து போலீஸ் ஸ்டேஷன்ல வரைக்கும் எல்லாருமே அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. அதுக்கப்புறமா இந்த பொண்ணு எதுக்காக இப்படி தற்கொலை பண்ணிக்கிட்டா அப்படின்னு தேடி பார்க்க சொல்ல இவங்க ரூமோட ஒரு மூலையில இந்த பொண்ணு கைப்பட எழுதின ஒரு கடிதமும் இவங்களுக்கு கிடைக்குது. ஆறு மாசமா ஒரு பையனை காதலிச்சதாவோ அந்த பையன் இவங்களை ஏமாத்திட்டதாவோ எல்லாமே அந்த கடிதத்துல தெளிவா எழுதியிருக்காங்க. இந்த மாதிரி இந்த பொண்ணு சூசைட் பண்ணி செத்து போன பிரச்சனை இந்த காலேஜ் ஃபுல்லாவே காட்டு தீயா பரவ ஆரம்பிக்குது. கிட்டத்தட்ட ஒரு வாரம் இந்த காலேஜுக்கு லீவும் விட்டுருக்காங்க. அதுக்கப்புறமா இவங்க தங்கி இருக்கிற ஹாஸ்டல்ல ஒரு ரூமுக்கு ரெண்டு பொண்ணுங்க மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு ஸ்ட்ரிக்டா வார்ன் பண்றாங்க. அதே மாதிரி இந்த கலைச்செல்வியையோ திவ்யாவையோ பிரிச்சு தனித்தனி ரூம்ல போட்டுறாங்க. நாட்களும் கொஞ்சம் கொஞ்சமா நகர ஆரம்பிக்குது. இந்த சம்பவம் எல்லாம் நடந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாசத்துக்கு மேல ஆகவோ இந்த ஹாஸ்டலும் கொஞ்சம் கொஞ்சமா பழைய நிலைமைக்கு வர ஆரம்பிக்குது. ஆனா அந்த பொண்ணு எந்த ரூம்ல தூக்கு போட்டு செத்து போனாலோ அந்த ரூம் மட்டும் இந்த ஹாஸ்டல்ல பூட்டப்பட்ட நிலைமையிலேயே இருக்கு. கலைச்செல்வியோ திவ்யாவோ கொஞ்சம் கொஞ்சமா இந்த மூணாவது பொண்ணையும் மறந்து ரொம்பவே சந்தோஷமா தான் அவங்களோட காலேஜ் லைஃபையோ ஸ்டார்ட் பண்றாங்க. ஒரு நாள் நைட்டு இந்த ரெண்டு பொண்ணுங்களுமே பழைய மாதிரி ஒரே ரூம்ல தங்கவும் ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அன்னைக்கு நைட்டு தான் இவங்க பண்ண போற ஒரு மிகப்பெரிய தப்பால இவங்க வாழ்க்கையிலேயே ரொம்பவே பயங்கரமான நிகழ்வுலாம் நடக்க போகுது அப்படின்னு இந்த பொண்ணுங்களுக்கு அன்னைக்கு நைட்டு தெரியல. இவங்க ரெண்டு பேருமே சாதாரணமா பேசிக்கிட்டோம் லேப்டாப்ல படம் பார்த்துக்கிட்டும் இருக்க சொல்ல திடீர்னு இவங்க ரெண்டு பேரும் கூட இருந்த அந்த மூணாவது பொண்ணு ஞாபகம் இவங்க இந்த ரெண்டு பொண்ணுங்களுக்கும் சடனா வருது. ஆரம்பத்துல கொஞ்சம் கஷ்டப்பட்ட மாதிரி அவ நம்மளை விட்டு போயிட்டாடி அப்படின்னு ஃபீல் பண்ண மாதிரி பேசினாலும் கொஞ்சம் கொஞ்சமா போக போக இவங்களோட பேச்சு வேற மாதிரி மாறுது. நம்ம ரெண்டு பேருக்குமே தெரியாம அவ லவ் பண்ணிருக்கா பாரு, அவ நம்ம கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லல அப்படின்னு அந்த செத்து போன பொண்ணை பத்தியே இந்த பொண்ணுங்க ஒரு மாதிரி பேச ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் கழிச்சு இப்படி பேசிக்கிட்டே நம்ம மறுபடியும் அவகிட்ட பேச ட்ரை பண்ணலாமா அப்படின்னு விளையாட்டுத்தனமா இந்த கலைச்செல்விய பார்த்து திவ்யான்ற பொண்ணும் கேக்குறா. உடனே இந்த கலைச்செல்வியோ, என்னடி சொல்ற, அது எப்படி முடியும், அவ தான் செத்து போயிட்டால, அதுக்கப்புறமா அவ நம்ம கிட்ட எப்படி பேசுவா அப்படி இப்படின்னு இந்த பொண்ணு கிட்ட கேட்கவோ இந்த பொண்ணும் ஒரு மாதிரி ஒரு பதில சொல்றா. நம்ம இதுக்கு முன்னாடியே நிறைய வாட்டி இந்த மாதிரி பேய்ங்க கிட்ட எல்லாம் பேசுறதுக்கு ட்ரை பண்ணிருக்கோம், ஆனா அது எதுவுமே நடந்தது கிடையாது. நமக்கு தெரியாத பேய கூப்பிடும் போதுதான் அது நம்ம கிட்ட பேச மாட்டேங்குது. இவ நம்மளோட ஃப்ரெண்டு தானே, நம்மள என்ன பண்ணிட போறா, இவ கண்டிப்பா நம்ம கூட பேசுவா அப்படின்னு இந்த திவ்யா பொண்ணு கலைச்செல்வி கிட்ட சொல்றா. ஆரம்பத்துல இந்த கலைச்செல்வியோ வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி தடுத்தாலோ இந்த திவ்யா ஏதேதோ சொல்லி இந்த பொண்ணை சமாதானப்படுத்தி இவங்க ரெண்டு பேருமே அந்த பெண்ணோட ஆத்மா கிட்ட பேசலாம் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. ஆனா அப்ப அவங்களுக்கு தெரியல இவங்க ரெண்டு பேருமே ரொம்ப பெரிய ஆபத்துல மாட்ட போறாங்கன்னு. அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு மாதிரி இந்த ரெண்டு பொண்ணுங்களுமே அவங்க இருக்கிற ரூம்ல நடுவுல ஒரு மெழுகுவத்திய பொருத்தி வச்சுக்கிட்டு கொஞ்சம் குங்குமம்லாம் கொட்டிட்டு இந்த பொண்ணுங்களுமே அவங்களோட கைய புடிச்சிட்டு அந்த பொண்ணோட பேரை சொல்லி கூப்பிட ஆரம்பிக்கிறாங்க. ரொம்ப நேரம் ஆகியோ அந்த இடத்துல எதுவுமே நடக்காம இருக்கவோ இந்த திவ்யான்ற பொண்ணோ நம்ம எதையோ ஒண்ணு மிஸ் பண்றோம் அப்படின்னு சொல்லி செத்து போன அந்த பொண்ணோட திங்ஸ் ஏதாவது இப்போ நமக்கு தேவைப்படும் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு சாகறதுக்கு முன்னாடி எந்த ஹேண்ட்பேக்கை யூஸ் பண்ணிட்டு இருந்தாலோ அந்த ஹேண்ட்பேக்கை எடுத்துட்டு வந்து இவங்களுக்கு பக்கத்திலேயே வச்சு மறுபடியும் அந்த பொண்ணோட பேரை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. எவ்வளோ ட்ரை பண்ணியோ அந்த பொண்ணோட பேரை திரும்ப திரும்ப சொல்லியோ அந்த இடத்துல எதுவுமே நடக்கல. அதுக்கப்புறமா தான் இந்த ரெண்டு பொண்ணுங்களுமே பண்ணக்கூடாத ஒரு மிகப்பெரிய தப்பையோ செய்யறாங்க. அந்த பொண்ணு செத்து போய் எந்த ரூம் பூட்டியிருக்கோ அந்த ரூமோட வாசலுக்கே இந்த ரெண்டு பொண்ணுங்களுமே நடு ராத்திரி கிளம்பி போய் அந்த ரூமோட வாசல்ல உக்காந்து மெழுகுவத்திய பொருத்தி இந்த பொண்ணோட பேரை சொல்றாங்க. அவ்வளோ நேரமா எந்த ஒரு பயமுமே இல்லாத இந்த திவ்யாவோட மனசுக்குள்ள திடீர்னு ஏதோ ஒரு விதமான பயமும் உருவாக ஆரம்பிக்குது. அது மட்டும் இல்லாம இவங்க உக்காந்து இருக்கிற இடத்துல சுத்தமா காத்தே அடிக்கல. ஆனா இவங்களுக்கு முன்னாடி எரிஞ்சிட்டு இருந்த மெழுகுவத்தி திடீர்னு யாரோ ஊதி அணைச்ச மாதிரி அணையுது. சரி, இதுக்கு மேல நம்ம இந்த இடத்துல இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டு பொண்ணுங்களுமே அந்த இடத்துல இருந்து கிளம்புறாங்க. ஆனா இவங்க எடுத்துட்டு வந்த ஹேண்ட்பேக்கை அங்க இடத்துலயே வச்சுட்டும் போயிடுறாங்க. அடுத்த நாள் காலையில இந்த ரெண்டு பொண்ணுங்களுமே அவங்களுக்கு அவங்களே தைரியம் சொல்லிக்கிட்டு, நம்ம நேத்து ப நைட்டு பண்ணது எதுவுமே பெரிய தப்புலாம் கிடையாதுடி, நம்ம எந்த ஒரு தப்பும் பண்ணல, அதனால நமக்கு எதுவுமே நடக்க போறதும் கிடையாது அப்படின்னு சமாதானப்படுத்திக்கிறாங்க.
இந்த சம்பவம் எல்லாம் நடந்து ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு வழக்கம் போல இந்த ரெண்டு பொண்ணுங்களுமே அவங்களோட ரூம்ல தங்கியிருக்காங்க. அப்போ நைட்டு ஒரு பதினோரு மணி போல இந்த திவ்யான்ற பொண்ணும் எனக்கு பாத்ரூம் வர மாதிரி இருக்குடி, நான் போயிட்டு வந்துடுறேன், அதுக்கப்புறமா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவளும் வெளியே போறா. அந்த நேரத்துல இந்த ரூம்ல தனியா இருந்த இந்த கலைச்செல்வி பொண்ணோட மனசுக்குள்ள ஒரு விதமான பயம் உருவாக ஆரம்பிக்குது. அதே மாதிரி இவங்க டைம் பார்க்க சொல்ல திவ்யா போய் கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்துக்கு மேல ஆகுது. அவங்க பாத்ரூம் போயிட்டு வந்தா ஒரு அஞ்சு பத்து நிமிஷத்துக்குள்ளேயே மறுபடியும் ரூமுக்கு வந்திருக்கலாமே, இவளுக்கு என்ன ஆச்சு, இவ என்ன பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு ஒரு பக்கம் யோசிக்கிறாங்க. திடீர்னு இவங்க இருக்கிற ரூமுக்கு வெளியே யாரோ ஒருத்தங்க ஐ ஹீல்ஸ வச்சு நடந்து போனா எந்த மாதிரியான சவுண்டு கேக்குமோ அந்த மாதிரியான சவுண்டு இவங்க ரூமுக்கு பக்கத்திலே நடந்து போற மாதிரி இந்த பொண்ணுக்கு கேக்குது. சரி, திவ்யா வந்துட்டா போல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இவங்களும் அந்த ரூமோட கதவை ஓபன் பண்ணி பார்க்க சொல்ல அந்த இடத்துல யாரையுமே காணோம். ஒரு விதமான பயத்தோடையே ரொம்பவே வேகமா அந்த கதவை லாக் பண்ணிட்டு இவங்க அந்த ரூமுக்கு நடுவுல போய் உக்காடுறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு மறுபடியும் இவங்க ரூமுக்கு வெளியே இருந்து இந்த திவ்யா பொண்ணோட சவுண்டு கேட்க ஆரம்பிக்குது. அதே மாதிரி இந்த மொன மொனன்னு இந்த பொண்ணு யார்கிட்டயோ பேசுற மாதிரியான குரலோ இவங்களுக்கு கேக்குது. அதுக்கப்புறமா கொஞ்சம் தைரியத்தை வர வச்சுக்கிட்டு இந்த ரூமுக்கு வெளியே என்னதான் நடக்குது அப்படின்னு பார்த்தே ஆகணுன்றதுக்காக இந்த பொண்ணு பொறுமையா மறுபடியும் அவங்க ரூமோட கதவை ஓபன் பண்றாங்க. அப்போ இவங்க ரூமோட நேர் வரிசையில ஒரு ரெண்டு மூணு ரூம் தள்ளி இந்த திவ்யா பொண்ணும் ஏதோ ஒன்ன பார்த்து ஷாக்காய் நின்ன மாதிரியோ அது கூட ஒரு மாதிரி அஸ்கி வாய்ஸ்ல பேசுற மாதிரியோ இந்த பொண்ணோட கண்ணுக்கு தெரியுது. அத பார்த்ததுமே இந்த பொண்ணுக்கு எதுவுமே புரியல. திவ்யா எதுக்காக அந்த இடத்துல நின்னுட்டு இருக்கா, அவ யார்கிட்ட இப்படி அஸ்கி வாய்ஸ்ல பேசிட்டு இருக்கா அப்படின்ற குழப்பம் இவங்களோட மனசுக்குள்ள உருவானாலும் அதே மாதிரி பயமும் அதிகமாவே இருக்கு. இவங்க நின்னுட்டு இருக்கிற இடத்துல இருந்து ஒரு ரெண்டு மூணு தடவை திவ்யா திவ்யான்னு கூப்பிட்டு பார்க்கும்போது கூட அந்த பொண்ணு அது எதையுமே கண்டுக்காம எதையோ பார்த்து சிலை மாதிரி உறைஞ்சு நிக்கிற மாதிரியே இருக்கு. நம்ம இப்ப என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே புரியாம இந்த கலைச்செல்வி நின்னுட்டு இருக்க சொல்ல திடீர்னு அந்த இடத்துல திவ்யா கூட பேசுற மாதிரி என்னோட குரல் இவங்களுக்கு கேக்குது. உடனே இவளோ அது யாரோட குரல் அப்படின்னு சொல்லி இவங்க ரூமை விட்டு பொறுமையா வெளியே வந்து பார்க்க சொல்ல இந்த திவ்யா பொண்ணுக்கு முன்னாடி அங்க தூக்கு போட்டு செத்து போன இந்த பொண்ணோட ஆத்மா இந்த திவ்யா பொண்ணுக்கு முன்னாடி நிக்கிற மாதிரி கலைச்செல்வியோட கண்ணுக்கு தெளிவா தெரியுது. நம்ம ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டோம், அன்னைக்கு அவ ரூமுக்கு வெளியே இருந்து இந்த பேயோட பேரை சொல்லி கூப்பிட்டதுனாலதான் இன்னைக்கு அவ மறுபடியும் வந்திருக்கா அப்படின்னு புரிஞ்சுக்கிட்ட இந்த பொண்ணும் பயத்தோட அவங்க ரூமுக்கு போய் லாக் பண்ணிட்டு உள்ளேயே உக்காடுறாங்க. அப்ப திடீர்னு இவங்க தங்கியிருந்த ரூமோட கதவை யாரோ பயங்கரமா தட்ட ஆரம்பிக்கிறாங்க. உடனே இந்த பொண்ணும் யாரது யாரதுன்னு கேட்கவோ எந்த ஒரு பதிலுமே வெளியே இருந்து வராம தொடர்ச்சியா இந்த கதவை மட்டும் தட்டிக்கிட்டே இருக்காங்க. என்ன நடந்தாலும் இந்த ரூமோட கதவை மட்டும் திறக்கவே கூடாது அப்படின்னு இந்த பொண்ணு முடிவு பண்ணவோ கொஞ்ச நேரத்திலேயே இந்த தட்டுற சவுண்டு கம்ப்ளீட்டா நிக்குது. அதே மாதிரி இந்த பொண்ணும் பயத்திலேயே அந்த இடத்துல தூங்கிடுறாங்க. அடுத்த நாள் காலையில இவங்க தூக்கத்துல இருந்து எந்திரிச்சு ரூமை விட்டு வெளியே வந்து பார்க்க சொல்ல இவங்க ரூமோட வாசல்ல இந்த திவ்யா பொண்ணும் ஒரு மாதிரி மயக்கத்திலேயே படுத்திருக்கா. அவளோட முகத்துல தண்ணி தொளிச்சு இந்த கலைச்செல்வியோ மயக்கத்திலிருந்து எழுப்பும் போது திவ்யா பொண்ணு அவளுக்கு நடந்த எல்லா விஷயத்தையுமே இந்த பொண்ணு கிட்ட சொல்றா. நேத்து நைட்டு நான் பாத்ரூம் போயிட்டு வந்துட்டு இருக்க சொல்ல நம்ம ஃப்ரெண்டு எந்த இடத்துல தூக்கு போட்டு செத்து போனாலோ அந்த ரூமுக்கு வெளியே இருந்து ஏதோ சவுண்டு கேட்கிற மாதிரி இருந்ததுடி. நானும் அது என்னதுன்னு சொல்லி அந்த இடத்துல போய் பார்க்க சொல்ல அந்த ரூமுக்கு வெளியே நம்ம எடுத்துட்டு போன ஹேண்ட்பேக் மட்டும் கீழே கிடந்தது. அதை நான் கையால எடுக்க சொல்ல யாரோ ஒருத்தங்க திடீர்னு என்கிட்ட பேசுற மாதிரியும் என் கிட்ட நிக்கிற மாதிரியும் எனக்கு ஃபீல் ஆச்சு. அதை நான் திரும்பி பார்க்க சொல்லதான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி செத்து போன நம்ம ஃப்ரெண்டோட உருவத்தை பார்த்தேன். அது என் கிட்ட பேசிக்கிட்டே என் கூடயே நடந்து வந்த மாதிரி இருந்ததுடி. நான் எதுவுமே பொய் சொல்லல, இது எல்லாமே நடந்தது நடந்ததுன்னு சொல்லும் போதுதான் இந்த கலைச்செல்விக்கும் நேத்து நைட்டு நம்ம திவ்யாக்கு பக்கத்துல அந்த பேய பார்த்தது எல்லாமே உண்மை அப்படின்னு புரிய வருது. அதுக்கப்புறமா இந்த ரெண்டு பொண்ணுங்க கிட்ட இருந்த அந்த பொண்ணோட ஹேண்ட்பேக்கை எடுத்து தீ வச்சு இந்த பொண்ணுங்க கொளுத்திருக்காங்க. இது எல்லாமே நடந்து முடிஞ்ச அப்புறமா கூட இந்த பொண்ணுங்களால அந்த ஹாஸ்டல்ல நிம்மதியா தங்கவே முடியல. யாரோ ஒருத்தங்க அழுவுற மாதிரியோ யாரோ ஒருத்தங்க இவங்க கூட இருக்கிற மாதிரியோ அப்பப்போ ஃபீல் பண்ணிருக்காங்க. இதனாலேயே இந்த ரெண்டு பொண்ணுங்களுமே அவங்களோட இன்ஜினியரிங் காலேஜ் படிப்பை ஃபுல்லா முடிக்க முடியாம பாதியிலேயே டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு அவங்க சொந்த ஊருக்கே கிளம்பியிருக்காங்க. இந்த ஒரு நிகழ்வை கலைச்செல்வி அப்படின்ற பொண்ணு தான் அவங்களோட வாழ்க்கையில நடந்த அமானுஷ்ய சம்பவமா நமக்கு இன்ஸ்டாகிராம் மூலமா ஷேர் பண்ணியிருந்தாங்க. அந்த இடத்துல செத்து போன அந்த பொண்ணோட பேரை மட்டும் இந்த வீடியோல யூஸ் பண்ண வேண்டாம், இதனாலதான் எங்களுக்கு நிறைய பிரச்சனை வந்தது அப்படின்னு நம்ம கிட்ட கேட்டிருந்தாங்க. இதே மாதிரி உங்களோட வாழ்க்கையில ஏதாவது ஒரு அமானுஷ்யமான சம்பவம் நடந்திருந்தாலோ இல்ல நீங்க கேள்விப்பட்டிருந்தாலோ அது எல்லாத்தையுமே நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜ்ல மெசேஜாவோ வாய்ஸ் நோட்டாவோ ஷேர் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி அமானுஷ்யமான உண்மையான பேய் கதையெல்லாம் கேட்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.